கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மார்க்கு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தின் கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது: உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். பரிசுத்த வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரியை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். தனக்குண்டான வியாதியிலே தனக்குண்டான எல்லாவற்றையும் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிகமாய் வருத்தப்பட்டாள் என்பதை குறித்து நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ளுகிறோம். அநேக வைத்தியர்களை பார்த்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் வியாதி குணமடையவில்லை, மாறாக அதிகரித்து கொண்டே இருந்தது. எனவே இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் நான் தொடுவேன் என்ற ஒரு விசுவாசத்தோடு கூட திரளான ஜனக்கூட்டத்தின் நடுவிலே கடந்து சென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தை தொட்டாள். அவளுடைய வியாதி அவளை விட்டு நீங்கி போயிற்று என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் அவளை பார்த்து, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொன்னார். அவள் அற்புதமான சுகத்தை பெற்றுக்கொண்டாள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மிகவும் வருத்தப்படுகிற வேதனை நிறைந்த ஒரு சூழ்நிலையிலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை சரீர பிரகாரமான வியாதி உன்னை அனுதினமும் பலவீனப்படுத்தி கொண்டே இருக்கலாம். வியாதி நிமித்தமாய் நீ உனக்குண்டான எல்லா சம்பத்துக்களையும் இழந்து கொண்டிருக்கிற ஒரு நபராய் கூட காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். இன்னும் ஒருவேளை நீங்கள் மன அழுத்தம், மன பாரம், மன கவலையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஐயோ, இந்த நெருக்கத்திலிருந்து நான் எப்படி விடுதலையாவேன் என்று சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற ஒரு நபராக கூட இருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், அவர் ஒருவரே உன்னுடைய மன அழுத்தத்தையும் வருத்தத்தையும் வேதனைகளையும் நீக்கி போட வல்லவர் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போதுமானவராக இருக்கிறார். உன் மனதிலே காணப்படுகிற வேதனை, நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு உனக்கு பரிபூரணமான சுகத்தை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவரே என்று சொல்லி அவரையே நாம் முற்றிலும் சார்ந்து கொள்ளுவோம். இயேசு கிறிஸ்துவையே நாம் நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் அந்த ஸ்திரியை பார்த்து சொன்னார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற பொழுது நம்முடைய சரீரப்பிரகாரமான வேதனைகள், ஒருவேளை மன அழுத்தங்கள், பாரங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் நீக்கி போட வல்லவராக இருக்கிறார். காலை வேளையில ஒருவேளை நீங்கள் இப்படி எண்ணிக்கொண்டு இருக்கிறீர்கள், ஐயோ என்னை எல்லாரும் கைவிட்டு விட்டார்களே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற அந்த வேளையிலே கர்த்தருடைய ஆகிய இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய அற்புதத்தை, ஒரு புதிய சந்தோஷத்தை, ஒரு புதிய மகிழ்ச்சியை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இயேசுவையே நோக்கி பாருங்கள், அவரையே விசுவாசியுங்கள். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை குணமாக்குவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வசனத்தை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலவிதமான சூழ்நிலையிலே ஐயோ நாங்கள் என்ன செய்வோம் என்று சொல்லி மன அழுத்தத்தோடு, மன பாரத்தோடு, வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மை விசுவாசித்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் சுதந்திரத்துக் கொள்ள பரிசுத்தாவியானவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். வேதனை நீங்கி சுகமாயிருக்கட்டும், பலவீனங்கள் நீங்கி சுகமாயிருக்கட்டும், நெருக்கங்களும் பாடுகளும் உபத்திரவங்களும் நீங்கி பலப்படட்டும். உம்மிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பி அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.